ஹாய் மக்களே, இன்னைக்கு வீடியோல நாம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு செம்ம ஃபோக் ஹாரர் படமா வெளியான ஹோஸ்ட் அப்படிங்கிற தாய் லாங்குவேஜ் படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். சரி, இப்ப இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்துருவோமா? கதை நைன்டீன் செவன்டில நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. சோன்புரிங்கிற இடத்துல ராம்பான்னு ஒரு தீவு இருக்கு. அங்க பெண்களுக்கான ஒரு சீர்திருத்த பள்ளி இயங்கிக்கிட்டு வருது. படத்தோட ஆரம்பத்துல ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நம்ம ஹீரோயினை அந்த ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வராங்க. வந்த அன்னையில இருந்தே அங்க இருக்கிற ஒரு சீனியர் குரூப் ஹீரோயினை ரொம்பவே டார்ச்சர் பண்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த டார்ச்சர் லிமிட்டை தாண்டி அவங்கள கொல்ற ஸ்டேஜுக்கே போயிடுறாங்க. கரெக்டா அந்த சமயத்துல தான் ஒரு அமானுஷ்ய சக்தி என்ட்ரி கொடுக்குது. அது நம்ம ஹீரோயினை காப்பாத்துறது மட்டும் இல்லாம அந்த சீனியர் கேங்கையும் மிரட்ட ஆரம்பிக்குது. உண்மையிலேயே அந்த அமானுஷ்ய சக்தி யாரு, அந்த ஸ்கூல்ல அடுத்து என்னென்ன பயங்கரமான சம்பவங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் படத்தோட மீதி கதை. படத்தோட ஸ்கிரீன் பிளே, கதை இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படத்தையே தாங்கி பிடிச்சது யாருன்னு கேட்டா கண்டிப்பா அது ஹீரோயினும் அந்த வில்லியும் தான். ரெண்டு பேரும் லிட்ரலா போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. குறிப்பா டுவர்ட்ஸ் the climax அவங்க கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சான்ஸே இல்ல, வேற லெவல். அதே மாதிரி இது வழக்கமான பேய் படம் கிடையாது. தாய்லாந்துல பச்சை குழந்தைகளை பாதுகாக்கிற மேசூங்கிற ஒரு காவல் தெய்வத்தோட கதைய ஹாரர் கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்த விதம் ரொம்பவே புதுசா நல்லா இருந்துச்சு. டெக்னிக்கலா பார்த்தா மியூசிக், சவுண்ட் மிக்சிங், அப்புறம் சினிமாட்டோகிராஃபி இது மூணும் சேர்ந்து அந்த ஹாரர் ஃபீலை இன்னும் தூக்கி கொடுக்குது. தூக்கி வாரி போடுற அளவுக்கு பயம் இல்லைனாலும் சில இடங்கள்ல கொஞ்சம் திகிலாவே இருந்துச்சு. முக்கியமா அந்த வில்லி கேங் பண்ற அட்டகாசத்தை பார்க்கும்போது நமக்கே செம்ம காண்டாகும். இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுடான்னு தோணும். அந்த அளவுக்கு அந்த காட்சிகளை ரியலா பிரசன்ட் பண்ணிருக்காங்க. ஆனா ஒரு சின்ன மைனஸ் என்னன்னா, திரைக்கதை கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி ஒரு ஃபீல். அப்புறம் எனக்கு பர்சனலா கிளைமேக்ஸ் அவ்வளவா திருப்தியா இல்ல. ஏன்னா படம் முழுக்க ஹீரோயினை ரொம்ப சாஃப்டா காட்டிட்டு, ஹீரோயின் மேல தப்பே இல்லாத மாதிரி காட்டிட்டு, திடீர்னு கிளைமேக்ஸ்ல அவங்களுக்கு ஒரு டார்க் ஷேட் கொடுத்தது ஏதோ இடிக்கிற மாதிரி இருந்துச்சு. மொத்தத்துல இது ஜம்ப்ஸ்கேர் வச்சு பயமுறுத்துற படம் இல்ல. ஆனா ஒரு நல்ல ஸ்டோரி இருக்கு. டெஃபினட்டா ஒன் டைம் வாட்ச் பண்ணலாம். படத்துல செக்ஷுவல் கண்டென்ட் சுத்தமா கிடையாது. ஆனா வைலன்ஸ், அதாவது வன்முறை காட்சிகள் கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. சோ அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் தட்டிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதர் லாங்குவேஜ் படங்கள், வெப் சீரிஸ்க்கு தமிழ் சப்டைட்டில் வேணும்னா நம்ம டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அடுத்த வீடியோல பாப்போம். டாடா.